அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வ பரக்காத்து.
வா அழைக்கும் முசலாம் வ ரஹ்மதுல்லாஹி வா பரக்கத்துஹ.
ஆசிப்,
ஆ முஅல்லிம், சொல்லுங்க.
எங்க உன் அண்ணன் ஆதில்? இன்னைக்கு மதராச கோ வந்து ஒரு வாரம் ஆகுது. ஏன் வரல? நான் நாளைக்கு வரலைன்னா நான் உங்க அப்பா கோ போன் செய்யவேன். அவன்ட சொல்லிரு.
ஓகே முவல்லிம், சொல்லிரன்.
நீ என்ன படிக்க?
நான் போர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் முஅல்லிம்.
உன் அண்ணன் என்ன படிக்கான்?
9 இத் ஸ்டாண்டர்ட் முஅல்லிம்.
ஓகே, இன்னைக்கு நம்ம அடுத்த ஹதீஸ் படிக்கும். ஒவ்வொரு ஹதீஸ் படிக்கும் போது வீட்டிலும் நீங்கள் செயல்படுத்த வேண்டும். இன்னைக்கு பாதைகளின் ஒழுக்கம் பற்றி படிக்க போறோம். ஈமானின் கடைசி கிளை என்னது?
பாதையில் இடையூறாக இருக்கும் பொருளை அகற்றுவது முஅல்லிம்.
சரியாக சொன்ன ஆசிஃப். அது நமது ரோட்ல மட்டும் இல்ல, நம்ம வீட்டுலயும் தான். வீட்ல நம்ம தம்பி தங்கச்சி விளையாண்டு வீட்ல சிதறி இருக்கும். அதையும் எடுத்து வைக்கிறது. இந்த மாதிரி நம்ம பொறுப்பு இருக்கணும். இதுவும் நமக்கு நன்மைதான். வீட்ல மட்டும் அப்படி இருக்க கூடாது. வெளியேயும் தேவையில்லாத பொருட்களை நம்ம வெளியே வைத்து யூஸ் அண்ட் த்ரோ கப்பு குடிச்சது எங்கேயாவது வீசிவிட்டு போகக்கூடாது. சாக்லேட் சாப்பிட்டு அதனுடைய கவர கீழே போடுறது, இல்லனா முள்ளு காட்டுல போடுறது, அந்த மாதிரி செய்யக்கூடாது. வீட்லயும் சாப்பிட்ட சாக்லேட் சாப்பிட்ட கவர அப்படியே போடாம அதை கொண்டு கரெக்டா குப்பை தொட்டியில் போடணும். நபி அவர்கள் எச்சி துப்புனாலும் அதுல மண்ணை போட்டுட்டு தான் போவாங்களாம். அதுவும் ஓரமா தான் துப்புவாங்க. நீங்களும் எச்சி துப்புனா ஓரமா துப்பணும். மக்கள் கண்ணுல படுற மாதிரி நடுவில் துப்ப கூடாது. எல்லாரும் பாக்குற இடத்துல சிறுநீர் கழிக்க கூடாது. உங்க நண்பர்களுக்கும் அதை சொல்லணும். அவங்களும் அதை செய்தால் அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லணும். வீட்ல இருக்கவங்க செஞ்சாலும் அப்படி செய்யக்கூடாதுன்னும் அவங்களுக்கு சொல்லணும். சுற்றுப்புறத்தை பாதுகாக்கிறது நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறியுள்ளார்கள். ஈமான்ல ஒரு பங்கு என்று மக்களுக்கு சொல்லணும். என்னிடமிருந்து ஒரு செய்தி நீங்கள் கேட்டாலும் அது மக்களுக்கு எடுத்து கூறிவிடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். நீங்க மதரசாவில் வந்து என்ன படிச்சீங்களோ அதை போய் உங்க வீட்டில போய் சொல்லணும். உங்க நண்பர்கள்கிட்ட பேசணும். அப்ப தான் நல்ல விஷயங்கள் பரவும். அப்புறம் பாதையில நடந்து போகும்போது ஓரமா நடந்து போனோம். எல்லாரும் சேர்ந்து 4 பேர் 5 பேர் நண்பர்களா எல்லாரும் ஒன்னா போகக்கூடாது. ரெண்டு ரெண்டு பேரா தான் போகணும். பாதையில் போகும்போது கெட்ட வார்த்தையோ சத்தம் போட்டு சிரிச்சிட்டு போகக்கூடாது. நண்பனை கேலி செய்து கொண்டு போகக்கூடாது. அதுல முக்கியம் கொஞ்சம் பார்வையை தாழ்த்திக்கிட்டு போனோம். இப்படி நிறைய விஷயங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தந்திருக்காங்க. மீதி இதோட பாதி நாளைக்கு நான் சொல்லி தருவேன். பாதையின் ஒழுக்கங்களை பற்றி. சரி, நாம இதெல்லாம் செய்யறதுனால நமக்கு என்ன கிடைக்கும்?
நமக்கு நன்மை கிடைக்கும், நம்ம சொர்க்கம் போகவும்.
மறுமைக்கு மட்டும் இல்ல, இம்மைக்கும் தான். அல்லாஹ்வுடைய அன்பு நமக்கு கிடைக்கும். அதனாலதான் ஈமானிய கிளைகளை நம்ம நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு மிகப்பெரிய நன்மையை தரும். அல்லாஹ்வுடைய அன்பு தானே பெரிய பாக்கியம். ஆக்கில்.
உங்களுக்கு நான் போடுற கார்ட்டூன் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.